கோவையில் மை டிரீம் கோல்டு ஆன்லைன் துவங்கப்பட்டது. நூறு ரூபாய்க்கும் தங்கம் வாங்கலாம். தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் நடுத்தர மக்களுக்கு தங்கம் வாங்குவது ஒரு கனவாக உள்ளது. கிடுகிடுவென உயரும் தங்கம் எட்டாக்கனியாக இருந்தாலும் குண்டுமணி அளவாவது தங்கம் வாங்க வேண்டும் என்று அனைவருக்கும் ஆசை உள்ளது. இதை பூர்த்தி செய்யும் வகையில் குறைந்தபட்சம் ரூபாய் நூறு இருந்தாலும் தங்கம் வாங்கலாம் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் மை டிரீம் கோல்டு என்ற ஆன்லைன் கோவையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய ஆப்பை மெக்கைன் கோல்டு தலைவர் முரளிகுமரன், சிவசகாய் நிர்வாக இயக்குனர் கணேஷ், லலிதா ஜுவல்லரி லலிதா ஜுவல்லரியை சேர்ந்த இந்தர்மால் ரமணி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த புதிய ஆன்லைன் ஆப் மூலம் ரூபாய் நூறு முதல் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் செலுத்தி நகை வாங்கி வைத்துக் கொள்ள முடியும். தேவையான நேரத்தில் அவர்கள் தங்கத்தை பெற்றுக் கொள்ளலாம். வாடிக்கையாளர் பணம் செலுத்தும் அன்று அதன் தொகைக்கு ஏற்ப அன்றைய தங்கத்தின் விலைக்கு ஏற்ப தங்கம் சேர்ந்து கொள்ளும். அவர்கள் தேவையான பொழுது ஆன்லைன் மூலம் சேர்த்து வைக்கப்பட்ட தங்கம் குறிப்பிட்ட முன்னணி நகை கடைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என மை டிரீம் கோல்டு நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
போறாங்க. ஒரு பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் for this moment, please, all of you. வந்துட்டு இப்போ வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் for the most success. Thank you so much, all of you. Thank you, sir.
தங்கம் எல்லாருக்கும் அவர் சொன்ன மாதிரி ஒரு பெரிய கனவு.
சட்டமாக தான் இது அமலாக்கப்பட்டிருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக சேமியுங்கள், சேமிப்பை தங்கத்தில் வையுங்கள், தேவைப்படும் போது அதை நகையாக எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லது காசாக மாற்றிக்கொள்ளுங்கள், அதுவரை சேமிப்பின் மதிப்பீட்டை கூட்டிக் கொள்ளுங்கள். இந்த அடிப்படையில் தான் இந்த முயற்சி எடுக்கப்பட்டது. தங்கத்தை பற்றி ஏற்கனவே கண்ணன் கூறிவிட்டார். தங்கம் என்பது அடிப்படையில் ஒரு உலோகத்தின் பெயராக திகழ்ந்தாலும் காலப்போக்கில் அது பெயரடையாக மாறி எல்லா நல்ல காரியங்களுக்கும் தங்கத்தை நாம் குறிப்பிடுவது வழக்கமாக, அன்றாட வழக்கமாக மாறிவிட்டது. அவரும் ஒரு முக்கியஸ்தர் என்பதை கூறி அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இங்கு வந்து